வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் தொண்டைமானாறில் வந்து நிற்கிறோம். தொண்டைமானாறு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பின்னால் வந்து செல்வ சன்னதி கோயில் இருக்குது. செல்வ சன்னதி கோயிலுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாலம் ஒன்று இருக்குது. இதில் வந்து இப்போ நன்னீர் மயம் ஆக்கிட்டீங்கன்னா இந்த இடத்துல வந்து மீன் வந்து பிடிச்சோன்றிருக்கீங்க. இப்போ கூடுதலாக வந்து மழைகள் எல்லாம் பெய்தபடியாக வந்து இந்த இடத்துல வந்து நல்ல மீன் வந்து படுது. கணக்கு அண்ணன் மேர் வந்து ரெண்டு மீன் பிடிச்சோன்றிருக்கணும். இந்த இடத்துல வந்து என்ன மீன் கூடுதலாக படுது அப்படின்னு சொன்னால் சிலாப்பி மற்றது விரால் மீன் அப்படி அந்த மீன்கள் வந்து பட்டு கொண்டிருக்குது. இப்போ அதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். நீங்களும் யாராச்சும் மீன் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து நேரடியாக வந்து இங்கே வந்து வாங்கலாம். நல்ல இடம் உண்டு. ஒரு பின்னேரம் வரைக்கும் ஆட்கள் வந்து நிற்பினோம். நல்லது உயிராக நல்ல மீன் வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருந்தாங்க. இப்போ வந்து நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். அங்கே வந்து மீன் பிடிச்சோன்னு நிற்கிறோம், நாங்கள் போய் பார்ப்போம். மழை தண்ணி கூடன்றபடியாக இந்த வான்கதவுகள் எல்லாம் வந்து திறந்திருக்கணும். இந்த வான்கதவு திறக்கிறதால ஒரு நன்மை இருக்குன்னு சொன்னால் கடல்ல இருக்க மீனும் வந்து இந்த பகுதிக்கு வந்து வரும். அதே மாதிரி இங்கே நிற்கிற மீன் வந்து கூடுதலாக கடலோட இனி சேரப்போகுது. இன்றைக்கு வந்து கணக்காக்கள் வந்து இதில் மீன் பிடிக்கிறதுக்கு வந்து நிற்கணும். அதைத்தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். வந்து தூண்டில் மீன் பிடிச்சோன்னு இருக்கணும். அதுக்கிட்ட வந்து நாங்கள் போயிடாது. என்னன்னு சொன்னால் இந்த பாதை வந்து ஒற்றையடி பாதை தான். இதுக்கால வந்து போகிறது கொஞ்சம் கஷ்டம். முடிஞ்சால் நாங்கள் உங்களுக்கு கிட்ட கொண்டே காட்டுவோம். ஓ பண்ணைகள் வந்து பிடிச்ச மீன் வந்து கொண்டறினா கூலரில் கொடுக்குறதுக்கு வந்தோன்றிருக்கணும். அங்கால வீசுறதுக்கும் வந்து ரெடியாக வந்து நிற்கணும். பார்ப்போம் பண்ணையாக கொண்டு வர்றதுக்கு வந்து எவ்வளோ மீன் வருது அப்படின்றதை நான் பார்ப்போம். அங்கால வீச போயினோம். இந்த ரெடி ஆகிட்டினா ரைட். அதுக்குள்ள கூடுதலாக வந்து சிலாப்பி மற்றது விரால் மீனும் வந்து படும். அங்கே கொண்டு வந்திருக்கிறோம்.
இதுலேயும் வந்து நீங்கள் வாங்கலாம், நல்ல உயர் மீன் வந்து வாங்கலாம். எவ்வளோ மீன் கொண்டு வந்துருக்கீங்க வேற. அப்போ
அவனுக்கு சாப்பாடுக்கு அப்புறம் வாங்கி நான் என்ன அவனை கை வாங்கி பார்த்துருக்கோம்.
அவங்களே கையை
அது வைக்கிறான், ஏன் வைக்கிறான்?
டிபார்ட்மெண்ட்
இப்ப அவனை நல்ல கூடாது. நான் ஒரு கிழமைக்கு நான் செய்வேன் வந்து பாருங்க.
நம்பர் 2க்கு
துடிக்க துடிக்க கொண்டு வந்து மீன் வந்து போட்டு கிடக்கு.
எடுக்க விடுறது.
ஓடியா அந்த அதை படி ரத்தம்
ஏன் தம்பி நான் தூக்கி வச்சுக்க நிற்கிறேன்.
அதுக்கு என்ன அவுட்டு தான் சொல்றேன்.
ரத்தம்.
துடிக்குது துடிக்குது.
ஓடு.
இது
என்னவா செய்கிறாரு? நான் விட்டுட்டு நிற்கிறேன். என்ன இது? இது என்னது?
சின்ன கொட்டுங்க.
8
ரெண்டா 200 ரூபா.
வரும்.
இது 80 ரூபா 50 ரூபா 100 ரூபா போட்டுருக்கோம். கஷ்டத்தை பார்த்தா அவ்வளோ சரி.
ஆ, 100 ரூபா போட்டுட்டாக்கா?
ஆ 80 ரூபா கொடுத்தனா 100 ரூபா.
100 ரூபா.
போட்டு போட்டு அதே போல ஒன் டைம் போட்டு விட்றது. நேரம் விளங்காது.
நான் நம்பர் ஒன் 1 கிலோ கிட்ட கிடக்கு. இது மட்டும் இது மட்டும் தான்.
10 கிலோ.
உங்களுக்கு தெரியும்.
தம்பி அந்த பட்டியை தான்.
வந்து மீன் வந்து பிரிக்கணும்.
அண்ணா கொஞ்சம் கொட்டுங்க அண்ணா, கொட்டி போட்டு கொஞ்சம் செஞ்சா என்ன பண்ணுறீங்க?
ஐயா, இது நம்பர் 1. நம்பர் 1, இது நம்பர் 2வா?
ஓ நம்பர் 1, அது நம்பர் 2, நம்பர் 2 இல்லை, அது 3ங்கிறாங்க. 2 இன்னும் தெரியல, இன்னும் தெரியல.
இது நம்பர் 3, நம்பர் 2.
இதுதான் 2.
இதுதான் நம்பர் 2. என்ன துடிச்சு கொண்டா நிற்கிறேன்.
1 கிடக்கு நான் எடுப்போம்.
ஆனால் நம்பர் 1 போடுங்க.
யூடியூப்பில் விட அவங்களுக்கு வர்ற கொடுப்பனம் இல்லாமல் போக போகுது.
அப்படி
<laughs>
வெள்ள நிவாரணம் இல்லாம
ஓ இல்லாம போக போகுது, இப்படி உழைக்கிறாங்கன்னு.
இப்படி உழைக்கிறன்றதை விட எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கணும்ன்றதானே பார்க்கணும்.
அது அவங்களே தெரியாது, அரசாங்க உத்தியோகத்திற்கு அது தெரியாது.
இந்த
அண்ணா, இது வந்து இப்போ கடலுக்கு போகாட்டியும் ஏதோ எங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செய்யணும்.
இரவு இரவா குளிருக்குள்ள நடந்தானே
என்ன மாதிரி தான் அது.
அன்மா பம்பளை தாங்க நீங்க போயிட்டு கூடாதான்.
இல்ல நாங்களும் அது உண்மையை தானே, நீங்களும் உண்மையை தான் கதைக்கிறீங்க, நாங்களும் உண்மையை தான் கதைக்கிறோம்.
கொடுப்போம், அதுகளுக்கு கொடுக்கணும். இந்த குளிருக்குள்ள நாங்களே இங்க நிற்க குளிருது, அவங்க இரவு அதுக்குள்ள குளிருக்குள்ள
அந்த கை கணக்கு இருக்குல்லோ, எப்படி வேலை
அனுபவம்
அது
1.5 கிலோண்டா 1.5
பண்றது.
எழுக்க வலிக்கிற சரி, எழுக்க வலிக்கிற தெரியுமா நான் உங்களுக்கு?
கிலோ தான்.
அண்ணா இதுக்கு அறுவாசி போட்டுங்க, நான் போட்டுனா லேசாக இருக்கும். அறுவாசி ஓட்டுங்க
ஓ, இதில் கொட்டுங்க.
போடுங்க அறுவாசி.
ஓ
ஓ my God, நான் ஒதுக்கேந்து இப்போ தெரியலாம்.
ஏ மற்ற பரப்படி அது த்ரீ, அது அதே தான் த்ரீ.
அதை விட
நான் இதுக்கு போடுங்க, அந்த பண்ணுக்குள்ள போடுங்க.
அந்த பட்டி
ஓ அது பண் நடுங்க, அதை அதில் போடுங்க.
டூ ஒன்று
4 கிலோ நடுங்க.
6 2 1 வேணா 2 வேணா 4.
அது எப்படி ஐயா? ஐயா
இதெல்லாம்
சூப்பராக ஒண்ணு.
சூப்பராக அங்கே பைப்பெல்லாம்
அப்ப கிடந்தா சரியா?
கட்டுங்க, கட்டி போட்டு பைப்பை தூங்க. அப்போ மீன் ஒன்றும் இல்லைண்டா ரமேஷ் அண்ணன்.
சரி, அண்ணன் கணிப்பா அண்ணன் எத்தனை கிலோ வரும்?
அதான் ஆமாண்ணே.
எத்தனை கிலோ வரும்?
25 கிலோ.
30.
சரி சரி, 25 30 பாப்போம்.
30 கூடுமேல குறையாது.
இருக்கிறீங்க.
நல்லா இருக்கிறோம்.
உங்களோட பேர் என்ன?
சின்ன தம்பி ஜீவனேஸ்வரன்.
இப்போ வந்து நாட்டின் அசாதாரண நிலை தெரியும் தானே?
ஓமோம் அது இருக்கு.
இப்போ இந்த இடத்துல வந்து மீன் பிடிக்கிறது உங்களுக்கு ஓகேயா இருக்கும்? பிரச்சனைகள் ஒன்றும் என்ன கடலுக்கு போகக்கூடாதுலாம் சொல்லியிருக்காங்க.
ஓகே. இந்த இந்த வெள்ளத்து ஓ
இந்த இடம் வந்து உங்களோட ஆல்பம் என்ன மாதிரி இதில் ஓகே பிடிக்கிறது?
பிடிக்கிற இப்போ இந்த புறநீர் போட்டபடிக்கா இந்த கதவுகள் திறந்தபடிக்கா எங்களுக்கு உழைப்பு சும்மா 1000 1500 ரூபா. அதுவும் எத்தனை மணிக்கு வர? 3 மணி 4 மணிக்கு இரவு வந்தான் இப்போ போகிறோம்.
கடவுள்
1700 ரூபா வச்சுக்கொண்டு அங்கே கொண்டு போய் நான் இந்த மாதிரிக்கு 3 விரல் இல்லை, அதுக்கு செலவுக்கிறதோ பிள்ளைகளுக்கு சாப்பாட்டுக்கு செலவழிக்கிறதோ, ஆஸ்பத்திரிக்கு நாளைக்கு ஆட்டோவுக்கு 1700 ரூபா கொடுக்கணும். அப்போ இப்படி செய்கிறோம்.
ஐயா பயப்படுத்தாங்க
இது எல்லாம் கல்யாணத்தில் பார்த்தா நீங்கள் இதுவரை போய்
ஐயா. இங்கே இந்த இது வந்து நீர் தேங்கி இருக்க இடம் தானே என்ன இந்த இடம்? இதை வந்து என்னென்ன மீன் பிடிபடும்?
நல்ல நல்லா நல்லா திட்டமாக்குனேன்.
என்ன மீன் இதில் பிடிபடுது?
இதில் உங்கள் பானம் பெறும். இதில் ஜப்பான் மணலை பாலை மீன் இறால் நண்டு எல்லாம்.
ஆ ஆ ஆ நண்டு வேற பண்ணுறீங்களா?
ஓ தண்ணி உருவி கொண்டு போவா நண்டு பேரும்.
இப்போ கூடுதலாக என்ன மீன் ஐயா அப்படி வருது?
இப்போ சிலாப்பி ஜப்பான் சில ஒரு பழுகுவல் விழும்.
இதில் வந்து இப்போ நார்மலாக வந்து ஒரு நாளைக்கு வந்து எத்தனை பேர் வரீங்க மீன் பிடிக்க?
இதுக்கு நார்மலாக வந்து தம்பி ஒரு அது எத்தனை ஒரு எத்தனை பேர்? ஒரு 25 பேர் நார்மலா.
25 பேரும்
ஆ 25 பேர் கிட்ட.
25 பேரும் மீன் பிடிக்கிறீங்க நீங்கள்.
ஓ
இப்போ நிறைய சனம் வருது ஐயா அந்த மீனுக்கு.
அது இப்போ புதுனம் பார்க்குறது தூண்டல்கள் இப்போ வாங்குறவையும் தான் தூண்டல் போடுறவையும்.
அப்போ மீன் வாங்குறதுக்கு வேற இல்லை.
ஆனால் இந்த இடத்துல நிற்கவும் இப்போ என்னன்னு சொல்றது, மலையாள இல்லாட்டி இதில் நிற்கவும் ஒரு ஆசையாக தானே இருக்கு.
ஓ ஒரு இன்னும் ஒரு 2 மாதம் இந்த தண்ணி கொண்டு மிதியில் கிடவாது அங்கே போடும் அந்த பத்தைக்கங்கால.
எல்லாம் சனத்துக்கு அதுவும் மத்திக்கொண்டு போயிடும். என்ன
இதில் வந்து சின்ன பொரியல் மீன் எல்லாம் பிடிக்கிறாங்க.
ஓ தாங்கள் சும்மா சும்மா அந்த பொழுதுபோக்கு பண்ணுக்கு பண்ணுறது அவங்களை என்ன இன்னேறது எடுக்கக்கூடாதானே.
தாங்கள் தொழிலுக்கு பிடிக்கணுமா இல்லாட்டி சும்மா பண்ணுக்கு வந்து பிடிக்கணும்?
சும்மா இது பார்த்து கொண்டு மெனிச்சு இருக்கும். இப்போ வேறு வேறு நீ காலை பேர் அரிச்சு போடுது இந்த நெல் அன்னைக்கு.
தண்ணிக்கா ரெண்டா இங்கே.
ஆ
ஆனால் உங்களை உண்மையா நீங்கள் இப்படி சிரிச்சு காய்க்கிற சந்தோஷமா இருக்கு.
இல்லை என்னதை கட்டது ராகல்.
ஐயா
தூங்க பைப்பை போடுங்க.
ஏன் உங்களோட பிளாஸ் அடிக்குது?
எத்தனை கிலோ நிற்கிது?
அண்ணா 37. நான் 30க்கு மேலே வருமானு சொன்ன பார்த்தீங்க.
ஓ
3 மணிக்கு வருவோம். சொல்றீங்க ஏன்னா எல்லாரும் அப்புறம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம். அதாவது என்ன பேர்?
அண்ணா வணக்கம் அண்ணே.
எனது பேர் கணேசமதி கஜேந்திரன். நான் இந்த மீன் நன்னீர் திட்ட மீன் கொள்வனை செய்கிறேன். நான் ஓ நன்னீர் எல்லாம் கடல் மீனும் கொள்வனை செய்கிறோம்.
நன்னீர் திட்டம்.
ஆனால் நன்னீர் திட்ட மீன் 2010லேருந்து நான் எடுத்து கொண்டிருக்கிறேன். மீன் வந்து இப்போ தச்சவன் இப்போ இந்த எல்லா இடம் ஆறுகள் உடைச்சபடியாக மீன் பாடு விலை குறைவு. மற்றபடி இந்த பெரிய வந்து 250 கிராமுக்கு மேற்பட்ட சிலாப்பி வந்து 300 ரூபாக்கும், 250 கிராமிலேருந்து 150 கிராமுக்கு உட்பட்ட சிலாப்பி 200 ரூபாக்கும், அதே கீழ்பட்டது 100 ரூபாக்கும் கொள்வனை செய்கிறோம்.
நன்னீர் திட்டம்.
இது இப்போ 2 வருஷத்துக்கு முன்னுக்கு எங்களுக்கு நீர்வளத்துறையால் நாங்கள் காசு கட்டி எடுத்து நாங்கள் இந்த சின்ன மீன் குஞ்சு வாங்கி விட்டு நாங்கள் இப்போ அதுக்கு பிறகு 2 வருஷமாக அரைவ் பண்ணி கொண்டிருக்கோம்.
ஓகே.
மீன் குஞ்சுகள் தரையில்லை. நான் இந்த முறை என்னென்னா களத்தூர் அமைச்சர் உண்டு, நல்ல ஒரு அமைச்சர் வந்து கிடைச்சபடியாக எங்களுக்கு அந்த மீன் குஞ்சுகள் வாங்கி விட்டுறதுக்கு சாத்தியக்கூறு இருக்குது. ஏன்னால் வெள்ளத்துறையில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்த ரோலர் இரவு அந்த கட்டின வள்ளங்கள் காற்றில் அடிச்சு விட்டு உடைஞ்சது. உடைஞ்சு ஃபோன் பண்ண கையோட தனி ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் அமைச்சர் வந்துட்டார்.
களத்துறை அமைச்சர்.
கடத்தல் அமைச்சர் ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் வந்து உடனே மக்கள்கிட்ட பேர் விட்டார். எங்களுக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது, இப்படி ஒரு அமைச்சர் கிடைச்சது எங்களுக்கு வரப்பிரசாதம்.
உண்மையாக.
ஆள் வந்து உடனடியாக பார்த்தது. ஆனால் அவரால் வந்து கூடுதலாக நன்மை கிடைக்குமென்னு எங்களுக்கு தெரியுது. ஏன்னால் அவர் இப்போ நேற்று ஆளுநர், யாழ் மாவட்டத்து ஆளுநர், வடமாகாண ஆளுநரும் அவரும் சேர்ந்து இன்னும் அந்த உதவி திட்டங்கள் உடனடியாக சேவை செய்கிறதுக்கான வேலையெல்லாம் செய்யணும். ஆனால் இப்படி இதுவரை காலம் அரசாங்கம் ஒன்றும் செய்யலை. Tamil மக்களை ஒரு புறந்தள்ளி தான் இருந்தது. உங்களுக்கே தெரியும், எல்லாருக்கும் புறந்தள்ளி தான் இருந்தது. ஆனால் இப்போ Tamil மக்கள் என்ன இலங்கை மக்கள் ஃபுல்லாக ஒரே கோணத்தில் பார்த்து நல்லா சேவை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் கட்டாயம் வேறுபாடுலாம் நல்ல இது கிடைக்கும்.
என்ன மத வேறுபாடு இல்லையே.
எங்களுக்கும் இந்த நன்னீர் திட்டம் வந்து ஒரு இது அந்த நன்னீர் திட்டத்தால் இந்த இது பாதை அடைச்சி கிடக்காது. தண்ணி வத்தினோன்னு இப்போ திறந்து விட்டவியல் இனி அடைச்சி போடணும். அடைச்சால் இந்தியாவில் இருக்க மீனவர் முழுக்க பாதிக்கப்படுது. ரெண்டாவது பல கரவெட்டி மற்ற மண்டான் அப்படி பார்த்த மீனவர்கள் இந்த நன்னீர் திட்டத்தால் இவ்வளோ காலமாக வாழ்ந்து வந்தவியல். இப்போ ஒரு 3-4 வருஷமாக சரியான கஷ்டம் அதுகளுக்கு, ஒரு தொழிலும் இல்லை, இப்படியே தான். ஆனால் இந்த இதுவும் வந்து நன்னீர் திட்டம் இவ்வளோ ஃபெயிலியர். நன்னீர் திட்டம் வந்து இங்கே இல்லை, மணக்காலிலேருந்து தண்ணி எடுத்து அனுப்ப அப்படின்னா அதே நேரம் இதை அடைச்சி வச்சு இது ஒரு பிரியோசனம் இல்லை மக்களுக்கு. பிரியோசனம் முந்தி செம்பால் நண்டு இறால் இதுக்குள்ளே பார்த்தா தெரியும் தொழிலாளி நிற்கிறோம். செம்பால் நண்டு இறாலுகள் கணக்கு இதுக்குள்ளே நியாயமான மீன்கள்லாம் பிடிச்சி வந்தார். இப்போ இல்லை, இப்போ தண்ணி வந்தாக்கு இப்போ சிலாப்பியாதல் வருது. இது முடிஞ்சா சரி.
அப்புறம் நம்ம இறாலுகள் சம்பால் நண்டு வெள்ளம் இல்லாமல் என்ன வளர்க்குறது? அது தானாகவே உருவாகும்.
இல்லை இல்லை, வளர்க்குறையில் அது தானாக இதுக்குள்ளே வந்து இதுக்குள்ளே உற்பத்தி ஆகிறது.
ஆ ரைட்.
இது என்னன்னா உப்பு தண்ணியும் நல்லெண்ணையும் தொடுத்தா தான் அது உற்பத்தி ஆகும்.
ஓ
ஆனால் இது வந்து இப்போ நன்னி திட்டம் வந்த பிறகு அந்த இது ஒன்றுமே இல்லை.
ஏன்னா என்ன காரணம் அதுக்கு?
என்னடா உப்பு தண்ணி தொடுக்காம விட்டுடுது. உப்பு தண்ணி தொடுத்தா தான் அந்த ஆளு நண்டும் உற்பத்தி ஆகும்.
அடைச்சிட்டு என்ன பண்ணுறீங்க?
ஓ அடைச்சாச்சு, இதெல்லாம் அடைச்சி போடணும். இப்போ என்னென்னா இந்த வெள்ளம் கூடினோடய திறந்து விட்டுருக்கீங்க, திரும்ப அடைச்சா இதே பிரச்சனை. நாங்களுக்கு இந்த தொழிலாளிகளுக்கு இல்லை, இந்த தொழிலாளிகள் வேறு தொழிலுக்கு இப்போ கடலுக்கும் அதுக்கும் இதுக்கும் போகிறது கடத்தொழில் தான். இப்போ இந்த சுருக்குவேலைகளால் இப்போ இல்லாமல் போச்சு. ஆனால் இந்த அமைச்சர் வந்தோடையே எங்களுக்கு தெரியும் இந்த வருஷம் சுருக்குவேலை நிற்குமான்னு தெரியும்.
சொல்லுங்க.
சொல்லுங்க.
நான் தொண்டைமானாறு கடத்தொழில் முன்னாள் தலைவர். நாங்கள் நிர்வாகத்தில் இருந்த பொழுது வந்து அதாவது வெள்ள பாலத்திலிருந்து தொண்டைமானாறு கடலேரி வரைக்கும் இந்த தடை செய்யப்பட்ட விலையில ஓரளவுக்கு அடக்கி வச்சிருந்த நாங்கள் எல்லாரும் வந்து வீச்சு விலையில மட்டும் நம்பி தொழில் நாங்கள். இந்த தடை செய்யப்பட்ட தங்குச்சி விலையில படுத்து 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 அதால ஒரு பக்கம் தான் இழந்திருக்கணும்.
அதால் ஒரு பக்கம் மீன் அழிவு.
இந்த தடை செய்யப்பட்ட தங்குச்சி வேலையை இந்த மீன்பிடி அமைச்சர்கிட்ட நான் எத்தனையோ தடவை வந்து முறைப்பாடு கொடுத்தேன். அவர் அதை எங்களுக்கு செய்தி சாட்சி செய்த காரணம் மாதிரி இல்லை, இனியும் செய்து தர மாட்டார், அவர் விட்டுட்டார்.
ஓ
இப்போ வந்த அமைச்சர் இந்த வெள்ள பாலத்துக்கு இஞ்சாலே இருந்து இந்த ஆறு வரைக்கும் எங்களுக்கு இந்த தடை செய்யப்பட்ட விலைகளை கொஞ்சம் வந்து வேகமாக இதை தந்த முயற்சியில் எடுத்து இந்த தடை செய்யப்பட்ட தொழிலை நிறுத்தி தந்தால் இப்போ இருக்கிற சங்கத்தில் இருக்கிற நிர்வாகங்களை கண்டுக்கிற மாதிரி தெரியல, அவையும் சேர்ந்து வேலை படுக்கிற மாதிரி தான் எங்களுக்கு கிடக்குது. நாங்கள் இருக்க அதில் இருக்கிற முன்னாள் அக்கறை சங்கத்து தலைவர் அவரும் நானும் சேர்ந்து இந்த விலையிலெல்லாம் நிறைய எடுத்து நாங்கள். ஆனால் இப்போ இருக்கிற நிர்வாகங்கள் அதை பற்றி பொருட்படுத்த
இந்த அந்த விலையால் என்ன பிரச்சனை என்ன வர?
அதால் வந்து
அந்த விலை வந்து தங்குச்சி விலை தானே நிறைய படுத்தா அது விலையையும் கூவி கொண்டிருக்கு.
ஓ
மீன் வந்து அவைக்கு மட்டும்தான் படும். அப்போ வீசுறாக்கள் இதை நம்பி பாருங்க, உங்களுக்கு சும்மா இல்லை.
ஆ மற்றால்
நாங்கள் இரவு 2 மணிக்கு போய் வீச வந்தால் இப்போ பாருங்க 12:30, இந்த 12:30 வரைக்கும் நின்று 1000 ரூபா உழைக்கிறது பெரிய ஒரு அவங்க தடை செய்யப்பட்ட விலையை படுத்த உடனே அவங்க ஆயிரக்கணக்கில் உழைச்சி கொண்டு போவாங்க.
ஓ கடவுள்.
அப்போ அதை நிறுத்தி தரணும் இந்த முறை மீன்பிடி அமைச்சர் எங்களுக்குன்றது கேட்டுக்கொண்டு. ஏற்கனவே அவர் வந்து மீன்பிடி அமைச்சர் பருத்துறையில் செய்வார். கயனண்ணாவும் நாங்களும் ஒரு கூட்டம் ஒன்று ஒழுங்கு பண்ணி அதில் கதைச்சதுக்கு மீன்பிடி அமைச்சருக்கு நேரடியாக நாங்கள் கயனண்ணியாக்கள் எல்லாம் சொன்னாங்க.
வந்து இப்போ மழை வெள்ளங்கள் வந்து கூடுதலாக இருக்கபடியாக ஒரு பாதையில் வந்து சின்ன தான் இருக்கும். இதில் ஒரு பொட்டி மாதிரி ஒன்று இருக்குது. அதால் வந்து நாங்கள் ஏறி போகிறோம். போய் அந்த அண்ணையாக்கள் வந்து மீன் பிடிக்கிற இடத்துக்கிட்ட போயிட்டு நாங்கள் பார்ப்போம். எல்லாருக்கும் கூடுதலாக இன்றைக்கு மீன் வந்து பட்டதுன்ற மாதிரி தான் சொல்லிச்சு. நான் கூடுதலாக எல்லாருக்கும் 5 கிலோ 10 கிலோ அப்படின்னு சொல்லி பட்டிருக்கீங்கன்னா இதில் நிற்கிற அண்ணையாக்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம படியெல்லாம் வந்து பெம்பலாக வந்து மீன் பிடிக்கிறது தான் வந்து அப்படின்னு சொல்லிக்கலாம். கூடுதலாக வருவினம், ஒரு பொழுதுபோக்கு மாதிரி எல்லாம் வருவினம். இப்படியான இது செய்யக்குள்ள எங்களுக்கு மனசில் இருக்க கவலைகள் வந்து இருக்காது, கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம். போகிற இடத்த நான் உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சம் அவதானமாக தான் இதுக்கு நாங்கள் போகணும். ஏன்னா கொஞ்சம் பத்தியாக தான் இருக்கு பாருங்கோ. இதுக்கு சின்ன ஒரு பாதை மாதிரி ஒன்று இருக்குது. இதுக்குள்ளால வந்து நாங்கள் பூந்து போனோம்னு சொன்னால் அன்னையாக்கள் நிற்கிற இடத்துக்கு வந்து போகலாம். ஆக்கள் போன இடங்கள்லாம் வந்து பிடிக்க கொண்டிருக்கிறோம். அதைத்தான் நாங்கள் இப்போ பார்க்க வந்திருக்கோம். கடக்க அந்த பாலத்துக்கு கீழே வந்து மீன் பிடிக்க கொண்டிருக்கிறோம். இங்காலையும் வந்து கிணறு வந்து அங்கால வந்து வீச்சு வேலை வீசி பிடிக்க கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல வந்து தூண்டில்கள் போட்டு அன்னையாக்கள் மீன் பிடிக்க கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து இப்போ தூண்டிலில் வந்து பிடிக்கிறது தான் நாங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கோம். அன்னையாக்கள் சொல்லிக்கணும், இதுலேயும் 10 கிலோ 15 கிலோ வந்து படுகுது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதுலேயும் மீன் 15 கிலோ கிட்ட பிடிபடுதான். கிணவர் வந்து நிற்கிறோம். நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்க, பார்த்து கொண்டு இருக்கு, அப்படியே வருது மீன். இவர் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்ச ஆள் போலாம் கிடக்கு. நான் வந்ததுல இருந்து ஒரு 10-15 மீன் வந்து ஆள் பிடிச்சிட்டேன்.
ஆளுக்கு மீன் படுது. ஆனா
ரெண்டு கலர்
டக்குனு போடு, டக்குனு போடு. என்ன என்ன செய்யறது?
அண்ணன் வந்து போட போறேன். ரைட், தூண்டில் போட்டாச்சு. அண்ணா கொத்துதா? இல்ல கொத்துது மீனா?
குரு மீன் வருமானமும் பாடி இருக்குமா கொக்குன்ற மாதிரி அண்ணன் வந்து காத்து கொண்டிருக்கிறார். ஒரு நல்ல ஒரு பெரிய மீன் ஒன்றை பிடிக்கிறாரு. பாப்பா அந்த அன்னைக்கு அம்புடு கொண்டு.
அண்ணா அண்ணன் என்ன கொக்கன்றியோ நீ? அண்ணா வந்து இப்ப என்னதுக்காண்டி கொப்பு முறிக்கிறாருன்னு சொன்னா, இந்த கொப்புல தான் வந்து அந்த தூண்டில் மீனுக்குரிய இது ஒரு தடி, இதுல வந்து நூலை வந்து கட்டிட்டு புழுவை கொழுவிட்டு போட வேண்டியா அந்த வேலை நம்ம பண்ண வந்து செய்துட்டு இருக்க. அண்ணா என்ன மாதிரி பிடிபடுதோ மீன் இதுக்கு?
ஓ நாம அப்படி வருவோம். எக்கச்சக்க மீன்.
நீங்க காலம் எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நான் காலையில் 10 மணி
10 மணிக்கு வந்தீங்க. உங்களுக்கு எத்தனை கிலோ மீன் அப்போ பிடிபட்டு?
10 கிலோட கொடுத்து விட்டாச்சு கிட்ட.
உண்மையா சொல்றீங்களா இல்லாட்டி?
உண்மைதான்.
எத்தனை பேர் அப்போ வந்து நிற்கிறீங்க?
நாங்கள் 5 பேர் 6 பேர் வந்து 5 பேர் 5 பேர்.
5 பேர். கொஞ்சம் பெம்பலாம இருக்கு வேணாம், வைக்கிறோம் இல்லை தானே?
பொழுது என்ன பிடிக்கும் இல்லை, சும்மா கம்பல வாரதான் பொழுதுபோக்குக்காக
ஓ, இதெல்லாம் இப்போ நீங்கள் பிடிக்கிற மீன் என்ன கூலரு கொடுத்து விடுவீங்களா என்ன மாதிரி?
கொடுக்குற அளவுக்கு பீச்சு வரையலாம் இருக்கும். எங்க இந்த பீச்சில் தான்
பஸ்ஸா இதை குத்துற நான் எடுக்கலாம்.
ஐயோ படி வரப்பா.
இங்கே வேறப்பா தூண்டில் குத்தி கொண்டு இருக்காரு பண்ணு. தூண்டில் வந்து ஒரு மீன் மச்சான் போட்டோன்னு ஆம்புடுற மாதிரி வந்து எவ்வளோ பார்க்க ஆசையாக இருக்கும். உங்களுக்கு என்ன மாதிரி எத்தனை கிலோ மீன் பட்டது இன்றைக்கு?
நேற்று வந்து அண்ணன்
நேற்று ஒரு 13 கிலோ
நேற்று 13 கிலோ பட்டுறீங்க. அப்போ இந்த இடத்துல பிடிச்சீங்களோ? சரி சரி. அந்த அவர் போடுற இடத்துல அப்படியே பாருங்க, போட்டோன்னு இழுக்குது.
ஆனால் உங்களுக்கு அங்கே ஒரு இடத்துல மச்சம் இருக்கு.
இழுக்க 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 இழுக்கட்டும் இழுக்க கொத்துதான் இழுக்கட்டும். இழுத்து இழுத்து இழுத்துட்டு
ரைட், எப்படி வந்துட்டு பார்த்தீங்களா மீன்?
கொத்தேக்கல தெரியும் அந்த விலைய.
ஐயா உங்க கையில இழுபடுங்க.
நாங்கள் எத்தனை எவ்வளோ அனுபவம் பண்ண எங்களுக்கு நாங்கள்.
விஷயம் பழங்க இல்லையா?
ஓ
நிற்கிறாங்களும் போட்டு கொண்டிருக்கிறேன். சில நேரம் வேக்கு வந்து ஒரு என்னடா நானும் போடுறேன்னு பிடிபடலைன்ற மாதிரி தான் இருக்குது. ரைட், இந்தா போட்டு அந்த மிதவ தாளுதான்
கொத்து கொத்து கொத்துதான் கொத்துதான் கொத்து கொத்து கொத்து
தாழ்ட்டுமா தாழ்ட்டும் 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 காட்டுறோம் உங்களுக்கு இப்போ காட்டுறோம் நான்.
கொத்து கொத்து மீன் கொத்து. ஆனால் உங்களை நீளம் காணாது.
ஆனால் நீங்கள் பிடிக்கிறதெல்லாம் நம்பர் 3 மீனா? நாங்கள் பார்த்துனாங்க. நாங்கள் நம்பர் 2 நம்பர் 1 எல்லாம்
ரைட் ரைட், அடுத்தது இங்கே எங்கே வந்து விழுந்துட்டு பார்த்தீங்க. அந்த வரம்பால தான் வந்து நடந்து வந்து போய் கொண்டிருக்கோம். தூரத்தில் வந்து மீன் பிடிச்சோண்டு இருக்கிறோம். நாங்கள் அப்படி நம்ம தெரியல வீடியோ எடுக்க பிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் போய் பார்ப்போம். இதெல்லாம் ஒரு வயல் காணி மாதிரி ஒரு வரம்பு கட்டி கிடக்கு. மழை தண்ணி கூட உண்டபடியா எல்லாம் பிரித்து ஓடிக்கொண்டு இருக்கு வெள்ளம். இதில் பாருங்க மழை வெள்ளம் வந்து எவ்வளவு வேகமாக வந்து ஓடிக்கொண்டிருக்குன்னு பாருங்க. நாங்கள் ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்கு முன்ன வரைக்க அங்கால பக்கம், அதாவது சன்னதி கோயில் பின்பக்கத்துலேருந்து இந்த பக்கம் தான் தண்ணி வந்து கொண்டு வந்தது. இந்த முறை வந்து மழை கொஞ்சம் கூட வேண்டியா இங்கே இருந்து அந்த வான் கதவுகள் எல்லாம் திறந்து விட்டுட்டோம். அதால் அந்த காணால் அப்படியே ஓடிக்கொண்டிருக்கு. என்ன மாதிரி என்ன பிடிபடுதோ வரலாம் அதில். சரி அண்ணாக்கள் அதில் வரட்டுனா நாங்கள் அதில் போய் பார்ப்போம். ஆமாச்சி, என்ன மாதிரி என்ன எத்தனை கிலோ மீன் பிடிபட்டது அப்போ உங்களுக்கு இன்றைக்கு? 5 கிலோ. எத்தனை மணிக்கு வந்தீங்க காலமே? ஒரு மணி நேரம். நான் நினைச்சேன் அங்கால தான் மீன் கூட இருக்குன்னு, இங்காலையும் இருக்குதுண்ணா மீன், பரவாயில்ல பரவாயில்ல. ஆனால் இந்த இடத்துல என்ன ஆழ்வமோ இது? ஆழ்வம் இல்லையா? என்ன போட்டிருக்கார் என்ன மாதிரி 11 தான். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எத்தனை மீன் பிடி பட்டுருக்குது. ஒரு மணி நேரத்தில் பிடிச்ச மீன் அண்ணன். ஒரு மணி நேரத்தில் ஒரு 5 கிலோ மீன் அண்ணன் வந்து பிடிச்சிருக்கேன். ஆனால் உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கா நல்ல பெம்பலாக இருக்குமே. இப்போ என்ன இந்த மழைகளுக்குள்ள தொழில்களும் ஒன்றும் செய்யலாது, கூலி வேலைக்கும் ஒன்றும் போயிடாது.
யூடியூப் சேனலா? யூடியூப் சேனல் என்ன சார்?
ஓமண்ணா என்னோட Mr Raj.
சார்
Raj
நீங்கள் கடல் தொழில் இல்லை, என்னத்துக்கா சும்மா மண்ணுக்கா பிடிக்க வந்தீங்களா? இல்லை.
ஆமாம்.
ஆ ரைட்.
ஒரு பொழுதுபோக்கு தானே ராசா இதெல்லாம். ஒரு ஒரு இடத்துல தம்பியாக்கள் எல்லாம் கண்ணி பேர் வந்து நிற்கிறோம். கும்பல் கும்பலாக ஒரு 10-15 பேர் வந்து நிற்கிறோம். எல்லாம் பெம்பலாக மீன் பிடிச்சு கொண்டு இருக்கிறோம். நாங்களும் ஒரு கும்பலாக தான் இப்போ நிற்கிறோம். வீச்சு வேலை வீசினா அப்படி விடாது இந்த பக்கம். அப்போ இதில் வீசலாம் தான் நீங்கள்?
அதான் என்னோட தண்ணி அங்கே ஓடுது.
ஓ
சத்தம் இவங்க டெய்லி ஒவ்வொரு வருஷமாக தான் வீசுகிறோம்.
ஆ சரி. அதுக்கப்புறம் சங்கங்கள் அப்படின்னு இருக்குமே.
அப்படித்தானே? அதான் நாங்கள் சும்மா இருந்துட்ட பொழுது அப்படி இப்படி வரதில்லை.
அதுதான் அது சரி.
இவங்க நடுவு அப்படி.
தொழிலாக செய்கிற அது கஷ்டம்தான் பாவம் தான். இந்த வேறு இப்போ வேறு உங்களை பெரிய சுறாண்டு வரப்போன்னு கூடுதலான ஆட்கள் வந்து இந்த இடத்தை பார்க்கறதுக்கு வரைவிடும். இதில் வந்து மீன் வாங்குறதோ இல்லாட்டி பிடிக்கிற ஆட்கள் வந்து குறைவு தான். ஆனால் இந்த இடத்துல வந்து மீன் வந்து இந்த இடத்தை வந்து பார்க்கறதுக்கு வந்திருக்க ஆட்கள் வந்து கூட. மற்றது வந்து பொழுதுபோக்காக வந்து கிணவர் வந்து வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். இதில் நிற்கவும் ஒரு ஆசையாக தான் இருக்குது. நல்ல காற்று விழுது, கிளைமேட்டும் வந்து நல்லா தான் இருக்குது. காலநிலை கொஞ்சம் பிள்ளையாக இருந்தாலும் இன்றைக்கு வந்து கொஞ்சம் ஓரளவு ஓகே தான் இருக்குது. நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்து இதோட வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க. சில நேரம் ஆசையாக இருக்குது, நீங்கள் வந்து பார்க்கலாம். நேரடியாக வந்து நீங்கள் இதில் பார்த்து மீன்கள் வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். மீன்கள் எல்லாம் விலையண்டு இல்லை, பெருசாக விலையண்டு இல்லை. நல்ல ஒரு நல்ல பெரிய சைஸில் இருக்கிற மீன்கள் வந்து 300 ரூபா, மற்றது ரெண்டாவது தரத்தில் இருக்கிறது 200 ரூபா, அப்படி தான் அப்படி விலைக்கு போகும். நான் உங்களுக்கு அதை காட்டியிருக்கேன். ஓகே, நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை இன்னும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கலாம். பாய் பாய்.